ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழில் வந்து ஒரு 50 Questions வந்து பார்ப்போம். பொருளுக்கேற்ற பொருத்தமான உவமை வந்து தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. காத்திருந்து ஏமாந்து போவது அப்படின்னா இலவு காத்த கிளி போல அப்படிங்கிறத வந்து காத்திருந்து ஏமாந்து போவதுக்கான ஒரு பொருத்தமான உவமை. அடுத்து வாங்க, தீண்டிற்று என்ற வேர் வினைமுற்று சொல்லின் வந்து வேர் சொல்லை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன சொன்னால் ஒரு பிரிக்கும் போது வந்து அது வந்து ஒரு ஏவலாக வந்து இருக்கணும். அந்த பகுதி வந்து ஒரு கட்டளையிடுதல் மாதிரி வந்து இருக்கணும். தீன் அப்படிங்கிறது வராது. தீண்டி அப்படிங்கிறது வந்து அது ஈங்கிற வினையெச்ச விகுதி வரும். ஸோ தீண்டுதல்ங்கிறதா இதோட வந்து இதுவே. அப்போ வந்து தீயும் வந்து வராது. ஸோ தீண்டு அப்படிங்கிறதான் வந்து இதோட வேர்ச்சொல். கண்டிப்பாக வேர்ச்சொல்லாம் கேட்குறாங்க, பார்த்துங்க. 2 அடி முதல் 12 அடி வரை வரும் பாவகை என்ன அப்படின்னா வந்து வெண்பா தான். 2 அடி முதல் 12 அடி வரை வரும் பா வந்து வெண்பா. வாட்ஸ்அப் என்ற சொல் பார்க்கவும் கேட்கவும் படிக்கவுமான மின்னஞ்சல் குறுஞ்செய்தி வசதியை முனைவர் ம. ராசேந்திரன் டேஸ் என மொழிபெயர்த்துள்ளார் அப்படிங்கிறாங்க. கட்செவி அஞ்சல். நோட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் அப்படின்னா வந்து எப்படி மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க அப்படின்னா கட்செவி அஞ்சல். ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை அப்படின்னா வந்து 11 எழுத்துக்கள் தான் வந்து மெய் எழுத்துக்கள் வந்து அளபெடுக்குது, பார்த்துக்கோங்க. ஒற்றளபடையில் அளபெடுக்கும் மெய்யெழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து 11. சரியான விடையை தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வந்து வேணும். இதோட ரீட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் லைட்டாக வந்து ஈஸியாக இருக்குது, ஆனால் வந்து மார்க் இதில் தான் லூஸ் ஆகிற மாதிரியும் இருக்கும், பார்த்துங்க. இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழை வளர்த்தல் வேண்டும். கூம்பு என்பது டேஸ் பெயர் அப்படிங்கிறாங்க. அது வந்து ஒரு வடிவ பண்பு. அதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வடிவம் அது, அதனால் வடிவ பண்பு பெயர்னு போட்டுடலாம். ஆற்றுவார் அசை பிரித்து காட்டுதலில் சரியான விடையை வந்து தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து என்ன நம்ம பிரிக்கும் போது வந்து பகுதி வந்து கட்டளையாக இருக்கணும் அப்படி பார்க்கக்கூடாது. அசை இது வந்து நேரசையா நிற அசையா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வந்து நேரசைனா வந்து குறில், குறில் ஒற்று, குறில் தனித்த ஒற்றுன்னு வரும். இதே வந்து என்ன நிறையசைனா வந்து என்ன நெடில், நெடில் ஒற்று, குறில் நெடில் ஒற்று, குறில் நெடில் அப்படி வரும். ஸோ அது மாதிரி பிரிக்கணும். ஆற்றுவார் அப்படிங்கிறது ஆர் கூட்டல் இரு, இது வந்து அது ஒரு ஒற்று, நெடில் நெடில் ஒற்று, குறில் குறில் ஒற்று அப்படின்னா வந்து நேரசை வரும், அதுதான் சொல்லிருக்காங்க. அடுத்து ரு வா இர் அப்படின்னா குறில் நெடில் ஒற்று அப்படின்னு பிரிச்சிருக்காங்க இதை. ஸோ நீங்கள் அசைப்படி பிரிக்கணும்னா குறிலை தனியாக பிரிக்கலாம், குறில் ஒற்று தனியாக பிரிக்கலாம், நெடில் தனியாக பிரிக்கலாம், நெடில் ஒற்று தனியாக பிரிக்கலாம். அப்படி இல்லையா குறில் நெடில் ஒற்று, குறில் நெடில்னு பிரிக்கணும். அப்படி தான் அசை பிரிக்கணும், பார்த்துங்க. கீழ்காணும் சொற்களில் குற்றியலுகரம் அல்லாத சொல்லை வந்து தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாங்க. ஸோ குசுடு துபுரு அப்படின்னு அந்த எழுத்துக்கள் வந்து முடியும் போது சுக்கு கு, சார்பு இப்பு கூட்டல் ஊ தான் பூ, குசுடு துபுரு, அரசு. ஸோ அந்த இதெல்லாம் வந்து குற்றியலுகர சொற்கள். உண்ணு ஊனு ஊ நூவா இருந்தாலுமே அது வந்து குற்றியலுகரம் வந்து அல்லாத சொல்.
பொருள்கோளின் வகைகள் எத்தனை அப்படின்னா 8 பொருள்கோள் வகைகள் வந்து இருக்கு. அன்னபூரணி என்ற புதின ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. க. சச்சிதானந்தன் தான் அன்னபூரணி என்னும் புதினத்தின் வந்து ஆசிரியர். தமிழ் இயக்கம் அப்படின்னா வந்து பாரதி தாசன் சொல்லுவாங்க. சீட்டுக்கவினா வந்து பாரதியார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சூளாமணி வந்து தோளாமளித்தவர். இன்னொரு ரீட் பண்றேன், கவனிச்சுங்க. தமிழ் இயக்கம் அப்படின்னா வந்து பாரதி தாசன், சீட்டுக்கவி வந்து பாரதியார், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணி வந்து தோளாமொழி தேவர். பெரிய புராணம் வந்து இயற்றினது யார் அப்படின்னா வந்து சேக்கிழார் தான் வந்து பெரிய புராணம். ராமாயணம் வந்து கம்பர், சீரா புராணம் வந்து உமறு புலவர், சீவக சிந்தாமணி வந்து திருத்தக்க தேவர். இதெல்லாம் ஈஸி தான், இருந்தாலும் ஒரு பார்த்துங்க. சேக்கிழார் வந்து பெரிய புராணம், கம்பர் வந்து கம்பராமாயணம், சீரா புராணம் உமறு புலவர், சீவக சிந்தாமணி வந்து திருத்தக்க தேவர். நம்ம சீவக சிந்தாமணியை கூட ஒரு மனநூல் அப்படின்னு கூட பார்த்துருந்துரும், பார்த்துங்க. பெரிய புராணத்தை என்னன்னு சொல்லுவாங்க, திருத்தொண்டர் புராணம் அப்படிம்பாங்க. கம்பர் தாம் இயற்றிய ராமாயணத்துக்கு வந்து என்ன பேர் வச்சார், ராமாவதாரம் அப்படிங்கிற மாதிரி பேர் வச்சிருப்பாங்க. அதை ரீகால் பண்ணிக்கோங்க. வீரகாவியம்னா வந்து முடியரசன், அதுதான் காவியப்பாவை, பூங்கொடி இதெல்லாம் வந்து முடியரசனோட பாடல்கள் தான். இயேசு காவியம் வந்து கண்ணதாசன். கண்ணதாசனோட இயற்பெயர் என்ன, முத்தையா. ஒளிப்பறவை என்ன வந்து சிற்பி வந்து பாலசுப்ரமணியன் தான் வந்து ஒளிப்பறவைங்கிற நூல். சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் வந்து நா. காமராசன். நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அன்னபூரணிங்கிற ஒரு புதினம் பார்த்தோம், அதோட ஆசிரியர் வந்து சச்சிதானந்தம். சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் வந்து நா. காமராசன். மற்றது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்ததான். வீரகாவியம் வந்து முடியரசன், இயேசு காவியம் வந்து கண்ணதாசன், ஒளிப்பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியன், சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் வந்து நா. காமராசன். எச்.ஏ. கிருட்டிணாருக்கு இலக்கணம் கற்பித்த ஆசிரியரின் பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எச்.ஏ. கிருஷ்ணபிள்ளை வந்து அவங்களோட ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தவங்க யாருன்னா மாணிக்க வாசகத்தேவர். கொஞ்சம் இது வந்து பார்த்துக்கங்க, எனக்கு கேட்கலாம் திருப்பி. மாணிக்க வாசகத்தேவர். சூடாமணி நிகண்டு ஆசிரியர் யார் அப்படின்னாங்க வீரமண்டல புருடர் அப்படிங்க. சூடாமணி நிகண்டு அதோட ஆசிரியர் வந்து வீரமண்டல புருடர் அப்படிங்காங்க. மொழிகளின் காட்சி சாலை தான் வந்து இந்தியா. இந்த கூற்று யாருடையதுன்னா பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. மொழிகளின் காட்சி சாலை இந்தியா அப்படின்னு சொன்னது யாருன்னா பேராசிரியர் ச. அகத்தியலிங்கம். இதே வந்து என்ன மனித இனங்களின் அருங்காட்சியகம் தான் வந்து இந்தியா அப்படின்னு சொன்னது வந்து ஸ்மித் வந்து சொல்லியிருப்பாங்க. பார்த்துங்க. மொழிகளின் காட்சி சாலை இந்தியான்னு சொன்னது வந்து அகத்தியலிங்கம். மூதுரை வந்து யாருன்னா வந்து ஔவையார் வந்து மூதுரை, நல்வழி, ஆத்திச்சூடி எல்லாமே வந்து ஔவையார் சொல்லுவாங்க. வெற்றி வேற்கை வந்துன்னா நறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து யாருன்னா அதிவீரராம பாண்டியர் அப்படின்னு. நன்னெறி அப்படின்னா வந்து சிவப்பிரகாசர். அறநெறிச்சாரம்னா வந்து முனைப்பாடியார். மூதுரைனா ஔவையார், வெற்றி வேற்கைனா அதிவீரராம பாண்டியர், நன்னெறி வந்து சிவப்பிரகாசர், அறநெறிச்சாரம் வந்து முனைப்பாடியார்.
மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து மகேந்திரவர்மனை தான் வந்து மகேந்திரவர்மன் தான் வந்து மத்த விலாசங்கிற நூல் வந்து எழுதினாங்க. அது வந்து ஒரு நாடக நூல், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மகேந்திரவர்மன் இந்த பல்லவ அம்சத்திலே வருவார் மகேந்திரவர்மன். இவரோட தந்தையார் பேர் வந்து சிம்ம விஷ்ணுன்னு சொல்லுவாங்க. சிம்ம விஷ்ணுவோட பையன் தான் மகேந்திரவர்மன். மகேந்திரவர்மனோட பையன் தான் வந்து நரசிம்மவர்மன் சொல்லுவாங்க. அவரை கூட வந்து மாமல்லன்னு சொல்லுவாங்க. நமக்கான கேள்வி, மத்த விலாசம் எனும் நாடக நூலை எழுதியவர் வந்து மகேந்திரவர்மன். பாரதிதாசன் நூல்களுள் பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேட்காங்க. கள்ளோ காவியமோ அப்படிதான். மற்ற இரண்டு வீடு, குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இப்போ ரீசன் நம்ம இதே வீடியோவில் பார்த்தோம், தமிழ் இயக்கம், இதெல்லாம் வந்து பாரதிதாசனோட நூல்கள். ஈன்று புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து புறநானூறு. நல்லா பார்த்துங்க. ஈன்ற புறந்தருதல் என் தலைக்கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, புறநானூறு. மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை. உங்களுக்கு தமிழை இதை நல்லா புரிஞ்சுக்கணும். 17 மேற்கணக்கு நூல்கள்னா என்ன, 17 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன அப்படின்னா, 17 மேற்கணக்கு நூல்கள்னா சங்க காலத்தில் உள்ள நூல்கள், சங்க இலக்கியங்கள், 8 தொகையும் 10 பாட்டும் ஆசிரியப்பாவால் ஆனது அப்படிம்பாங்க. சம்டைம்ஸ் வந்து அகவற்பா, ஏன்னா ஆசிரியப்பாவை தான் அகவற்பா அப்படிம்பாங்க. இதே 17 கீழ்கணக்கு நூல்கள்னா அற நூல்கள் அப்படிம்பாங்க. திருக்குறள், ஏலாதி, பழமொழி 400, இந்த மாதிரியான நூல்கள் வர்றதெல்லாம் வந்து 17 கீழ்கணக்கு நூல்கள். இங்கே என்னன்னு சொல்லியிருக்காங்க, மேற்கணக்கு நூல்கள் என்று அழைக்கப்படுபவை எது அப்படின்னா 8 தொகையும் 10 பாட்டும். ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டிய அரசன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இரண்டாம் ராஜராஜன் தான் வந்து ஐராவதீஸ்வரர் கோயிலை வந்து கட்டிய அரசன் அப்படிங்க. பறவைகள் இடம் விட்டு இடம் பெயர்வதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வலசை போதல் அப்படிம்பாங்க. சிறுபஞ்ச மூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன அப்படின்னா 97 வெண்பாக்கள் தான் வந்து சிறுபஞ்ச மூலத்தில் வந்து இருக்கு. நவ்வி என்பதன் பொருள் வந்து என்னன்னா மான். தமிழில் காணும் முதல் சித்தர்னா வந்து திருமூலர் அப்படிங்க. திருமூலர் வந்து ஆதி சித்தர்னு சொல்லுவாங்க. இதை அப்படியே மாற்றி வந்து ஆதினா வந்து முதல் தானே. ஸோ உங்களுக்கு வந்து தமிழில் காணும் முதல் சித்தர் யார் அப்படிங்கிறாங்க, திருமூலர் தான் வந்து சொல்கிறாங்க. திருமூலர் பற்றி நம்ம என்ன இது பண்ணிக்கலாம், இவர் வந்து திருமந்திரத்தை வந்து எழுதியிருப்பாங்க. இவரோட திருமந்திரம் வந்து 10ஆம் திருமுறையாக வச்சிருப்பாங்க. திருமந்திரத்துக்கு வந்து தமிழ் 3000 அப்படிங்கிற பேர் கூட இருக்குது. அப்புறம் வேற என்ன திருமூலர் பற்றி சொல்ல, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிறது வந்து திருமூலரோட வாசகம். தமிழில் காணும் முதல் சித்தர்னா வந்துன்னா திருமூலர் தான், நோட் பண்ணிக்கோங்க. வண்டு அப்படின்னா வந்து வண்டு வந்து இது வந்து மரபு சொல்லியிருக்காங்க. மரபு பிழையை வந்து நீக்கி எழுதுவோம்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மரபு சொல்லியிருக்காங்க. வண்டுனா வந்து முரளும், புறா என்ன பண்ணும் குணுகும், பூனை வந்து சீரும், குரங்கு வந்து அளப்பும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு பார்த்துங்க, வண்டுனா முரளும், புறா வந்து குணுகும், பூனை வந்து சீரும், குரங்கு வந்து அளப்பும். தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீரமங்கை யார், வீர தமிழ் மங்கை யார் அப்படிங்கிறாங்க, தில்லையாடி வள்ளியம்மை அப்படிங்கிறதான். தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை வந்து தில்லையாடி வள்ளியம்மை.
மணிமேகலையில் உள்ள காதைகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்குறாங்க. வந்து 30 காதைகளை உடையதான் வந்து மணிமேகலை. பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. இது வந்து மற்றது வந்து என்ன, ஐம்பெரும் காப்பியமும் ஐஞ்சிரும் காப்பியங்கள் கொடுத்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வளையாபதி வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் வந்துடும். இது ஐஞ்சிருங்காப்பியங்கள் தான். யசோதர காவியம், உதயகுமார காவியம், நாககுமார காவியம்லாம் ஐஞ்சிருங்காப்பியங்கள். செல்வத்து பயனை ஈதல் என்ற தொடர் இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா புறநானூறு. தேவாரம் மூவர் எனப்படுவோர் இந்த 3 பேர் பாடினதான் வந்து தேவாரமாக தொகுக்கப்பட்டிருக்கும். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், இவங்க 3. ஃபஸ்ட்டு சம்பந்தர் வருவாங்க, அப்புறம்தான் வந்து அப்பர் வருவாங்க, அதுக்கப்புறம் சுந்தரர் வருவாங்க. இவங்க 3 பேர் பாடின பாடல்கள் தான் வந்து தேவார பாடல்கள் அப்படிம்பாங்க. அந்த தேவார மூவர் யார் யாருன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர். அந்த ஆர்டர் வைஸ் எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஊக்கமுடையானோட ஒடுக்கம் எதை போன்றது அப்படிங்கிறாங்க. பின்வாங்கி நிற்கும் வந்து ஆடு அப்படிங்கிறாங்க. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னா வந்து திருக்குறள் தான் வந்து சொல்கிறாங்க. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் அப்படின்னாலும் வந்து நம்ம வந்து திருக்குறள் தான் போடணும். லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க. ஞாலத்தின் மானப்பெரிது என்ன அப்படின்னா தகுந்த நேரத்தில் செய்யப்படும் உதவி தான் வந்து ஞாலத்தின் மானப்பெரிது அப்படிங்கிறாங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என கலிங்கத்து பரணியை இயற்றிய புலவரை புகழ்ந்தவர் வந்து பலப்பட்டடை வந்து சொக்கன். அதனால நோட் பண்ணிக்கோங்க. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னா வந்து அப்படின்னு பாராட்டினது வந்து பலப்பட்டடை வந்து சொக்கநாதர் தான் வந்து பாராட்டியிருப்பாங்க. உலா என்னும் சிற்றிலக்கியம் பாடப்பெறும் பாவகை வந்து என்ன அப்படின்னா உலா வந்து கலிவெண்பால் ஆனது. பிறமொழி சொற்களை நீக்கி தூய தமிழில் உள்ளதை வந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. நீங்கள் இதை பார்த்தாவே தெரிஞ்சிடும். சிநேகிதன்லாம் வராது, சந்தோஷம் அதெல்லாம் வராது, அத்தியந்த நண்பன் என்ன கூறி சந்தோஷப்பட்ட அதெல்லாம் வரவே வராது. நீதான் என் நெருங்கிய நண்பன் என்று கூறி மகிழ்ச்சி அடைந்தான். இதுதான் வந்து தூய தமிழ். பருப்பு உள்ளதா, இது வந்து எவ்வகை வினா அப்படிங்கிறாங்க. நம்ம கடைக்காரர்கிட்ட போய் பருப்பு இருக்கான்னு கேட்கும்போது நம்ம பருப்பு வாங்குறதுக்காக தானே கேட்குறோம். அதனால வந்து அது வந்து குழல் வினா அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கொடை வினானா வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்துன்னா பருப்பு உள்ளதான்னு கேட்டால் நம்ம கொடுக்க போகிறோம். நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு வினா கேட்டோம் அப்படின்னா அது வந்து கொடை வினா. ஒரு நம்ம டவுட்டாக ஒரு சந்தேகமாக கேட்டோம்னா ஐய வினா அப்படிம்போம். ஒரு கேள்வி துணிக்கிற மாதிரியான ஒரு வினா வந்துச்சுன்னா அது வந்து ஏவல் வினாவில் வந்து வந்துடும். கட்டளையிற மாதிரி வந்துருக்கும். இதை செய்வாயா அப்படின்னு கேட்டால் நீயே செய் அப்படின்லாம் சொல்கிறது வந்து அந்த ஏவலில் வந்துடும். ஸோ நமக்கு இது வந்துன்னா நம்ம இப்போ கடைக்கார்ட்ட போய் பருப்பு உள்ளதா அப்படின்னு கேட்கும்போது நம்ம பருப்பு வாங்குறதுக்காக தான் கேட்குறோம். ஸோ வந்து அது வந்து குழல் வினாவில் வந்துடும். அகர வரிசைப்படி அமைக்கப்பட்டுள்ளதை எழுதுக அப்படிங்கிறாங்க. ப ப அந்தந்த நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
பின் வருவனவற்றுள்ள பொருத்த விதமானது வந்து பொருத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வினைப்பயன் விளையுங்காலை உயிர்கட்கு அப்படின்னா வந்து மனப்பேரின்பமும் கவலையும் வாட்டும் அப்படிங்க. மக்கள் தேவ பிரம்ம நரகர் விலங்கு பேய் என்று வந்து அழகில் பல்லுயிர் வந்து அறுவகைத்தாகும் அப்படிங்கிறாங்க. தீய வினை என்பது வந்து 10 வகை குற்றங்களின் வந்து பயன் அப்படிங்கிறாங்க. நல்வினை என்பது அந்த 10 நீங்கி தானம் சீலம் தாங்குவது அப்படிங்கிற மாதிரி. வினைப்பயன் விளையுங்காலை உயிர்கட்கு அப்படின்னா வந்து மனப்பேரின்பமும் கவலையும் வாட்டும் அப்படிங்கிறாங்க. மக்கள் தேவ பிரம்ம நரகர் விலங்கு பேய் என்று அழகில் பல்லுயிர் அறுவகை தாகும் அப்படிங்க. தீயவினை என்பது வந்து 10 வகை குற்றங்களின் பயன் அப்படிங்கிறாங்க. நல்வினை என்பது 10 நீங்கி தானம் சீலம் தாங்குவது. வருவையாகிய சின்னால் வாழாதால் இந்த நற்றிணை பாடலில் சின்னால் என்பது வந்து சில நாள். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு நற்றிணை பாடல்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அந்த சின்னால் என்னன்னு சொல்றாங்கன்னா சில நாள். திணையுடன் உரிய பொருளை வந்து பொறுத்துக அப்படிங்க. குறிஞ்சி புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படிங்கிறாங்க. முல்லை வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் வந்து இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இது திருப்பியும் கேட்பாங்க. திணை பற்றின கேள்வி கண்டிப்பாக இடம்பெறுது, பார்த்துங்க. குறிஞ்சினா புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லை வந்து இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதம் வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தல் வந்து என்ன வருதுன்னா இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் வந்து வருது. ஐ என்ற சொல்லின் பொருள் வந்து தலைவன். இதே கோனாலும் வந்து தலைவன் தான் வரும். கான் வந்தால் சோலை வரும், பார்த்துக்கோங்க. அகர வரிசைப்படி உள்ள சொற்களை சீர் செய்க. அதான் அகர வரிசையை 2 தடவை கேட்டிருக்காங்க, பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு சாதா ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். பட் இந்த மாதிரியான கொஸ்டின் எல்லாம் மிஸ்டேக் பண்ணி ஒரு வேலை போகிற மாதிரி பார்த்துக்காதீங்க. ஏன்னா பார்டர் மார்க்கில் வந்துட்டீங்க, ஒரு மார்க்லலாம் போயிடுச்சுன்னு சொன்னால் உங்களால் அதை கண்டிப்பாக வந்து தாங்கிக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்லாம் அசால்ட்டை வந்து விட்டுறாதீங்க, நல்லா கவனித்து பண்ணிடுங்க. காய்கனி இதில் அமைந்துள்ள தொகைநிலை தொடரை வந்து கண்டறி அப்படிங்க. காயும் கனியும்னு வந்தால் வந்து எண்ணுமை. இதே வந்து காய்கனி அப்படின்னு வந்து அது வந்து வெளிப்படையாக இல்லாமல் இருக்கனால இது வந்து உம்மை தொகையில் வந்துடும். நாற்கரம் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பதுன்னா 4 கூட்டல் கரணம் தான் நாற்கரணம். அளவில் சனம் உளமனைய குளம் நிறைந்த வளமரும் இது தொடரில் அடிகோடிட்ட எழுத்துக்கள் குறிக்கும் தொடை அப்படிங்கிறாங்க. ஸோ இரண்டாம் எழுத்து ஒன்று வந்திருக்கனால வந்து இது எதுகை. இதே முதல் எழுத்து ஒன்று வந்திருந்தா அது வந்து மோனை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவரிடம் கேட்பது வந்து அறிவினா. ஏன்னா ஆசிரியருக்கு வந்து கண்டிப்பாக தெரியும், திருக்குறளை திருவள்ளுவர் தான் எழுதியிருக்காங்க. அது ஸ்டூடெண்ட்டுக்கு தெரியுமாங்கிறதுனால தான் ஆசிரியரை வந்து ஸ்டூடெண்ட்டை பார்த்து வந்து கேட்குறாங்க, திருக்குறளை இயற்றியது யார் அப்படின்னு. ஸோ அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கேள்வியை கேட்குறார். அதனால வந்து அது வந்து அறிவினா வரும். திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவிடம் கேட்பது வந்து அறிவினா. இதே மாணவன் ஆசிரியரிடம் கேட்டான் அப்படின்னா வந்து அது வந்து அறியாவினால வரும். ஏன்னா அவனுக்கு தெரியாத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஆசிரியர்கிட்ட கேட்குறான். ஸோ அது வந்து அறியாவினா. நம்ம இதுக்கான பதில் வந்து என்ன அந்த கேள்விக்கு, திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவிடம் கேட்பது வந்து அறிவினா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு 50 Questions வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோ வந்து அடுத்த 50 Questions வந்து தமிழ் பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.